ஹதீஸ் ஐம்பத்தி இரண்டு. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அனுமதிக்கப்பட்டவையும் மிக தெளிவானவை, மேலும் அனுமதிக்கப்படாதவையும் தெளிவானவையாயிருக்கின்றன. இவ்விரண்டிற்கும் இடையே சந்தேகத்திற்கு இடமானவையும் இருக்கின்றன. அவற்றை மக்களில் பெரும்பாலோர் அறிய மாட்டார்கள். எனவே எவர் சந்தேகத்திற்கு இடமானவற்றை தவிர்த்து கொள்கிறாரோ அவர் தமது மார்க்கத்திற்கும் தமது மானம் மரியாதைகளுக்கும் களங்கம் ஏற்படுத்துவதிலிருந்து விலகிவிடுகிறார். எவர் சந்தேகத்திற்கிடமானவைகளில் போய் விழுகிறாரோ அவர் வேலியோரங்களில் கால்நடைகளை மேய்ப்பவரை போன்றவராவார். அவர் வேலிக்குள்ளேயே கால்நடைகளை மேயவிட நேரிடும். எச்சரிக்கை! ஒவ்வொரு மன்னனுக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. எச்சரிக்கை! நிச்சயமாக அல்லாஹுவின் பூமியில் அவனது எல்லைகள் அவனால் தடை செய்யப்பட்டவைகளாகும். எச்சரிக்கை! உடலில் ஒரு சதை துண்டு இருக்கிறது. அது சீர்பெற்றுவிட்டால் உடல் முழுதும் சீர்பெற்றுவிடும். அது சீர்குலைந்து விட்டால் முழு உடலும் சீர்குலைந்துவிடும். புரிந்து கொள்ளுங்கள், அதுதான் இதயம். இதை நோமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.